Shiva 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 Om Shiva Om Shiva Om.
வணக்கம். என் பேர் வெங்கடேஷ், திருச்சியிலிருந்து வரேன். நாமக்கல் மாவட்ட ஜோதிட சங்கத்துல நண்பர் முரளி அண்ணன் தான் நமக்கு அறிமுகப்படுத்திருச்சு. இங்கே வரப்போகும்போது ரொம்ப நார்மலான எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது எப்பொழுதுமே இருக்கும் ஒரு சங்கத்துக்கு வரப்போகும்போது. அப்படி வரப்போகும்போது நம்ம இங்க வந்தவொடனே பார்த்தோம்னா பெரிய பெரிய ஜாம்பான்கள் வந்து இங்க பேசும்போது அதனுடைய தன்மையை வந்து நம்ம பார்க்கலாம். ஒவ்வொருத்தரிடமிருந்து புது புது கருத்துக்கள், புது புதுமான விஷயங்கள். நம்ம எப்பொழுதுமே ஒரு சத்சங்கம்னு சொல்லுவோம் ஆன்மீகத்துல. சத்சங்கம் அப்படிங்கிறது வந்து நிறைய சார்ந்த நம்மளுடைய துறை சார்ந்தவோ அல்லது நம்மளுடைய எண்ணம் சார்ந்த நபர்களோட அதிகமா பழகும் பொழுது நிறையமான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிற அந்த கான்செப்ட் தான். இப்ப நம்ம பார்க்க போறது வந்து ரொம்ப நார்மலா ஒரு லக்னம் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்களை அது முதல்ல வெளிப்படுத்துது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இப்ப நார்மலா மேஷ லக்னம்னு எடுத்துக்கிறோம். மேஷ லக்னம்னு எடுத்தோம்னே இங்க காலபுருஷ தத்துவத்தை தான் நம்ம மெயினா பேசுறோம். இந்த காலபுருஷ தத்துவம்னா என்னன்னா, மேஷ லக்னம் லக்னாதிபதி 4ல போய் நீசமாவார், அந்த லக்னாதிபதி 10ல போய் உச்சமாவார். இப்போ இந்த கான்செப்டை வந்து பெரியவங்க எதுக்காக அதை வச்சிருக்கிறாங்க, ஏன் 4ல போய் நீசமாகும் ஒரு லக்னாதிபதி ஏன் 4ல போய் நீசமாகிறார் அப்படின்னா அந்த லக்னாதிபதியினுடைய வீக்னஸ சொல்றாங்க. அப்ப மேஷ லக்னத்தினுடைய வீக்னஸ் என்னவா இருக்கும் அப்படின்னா 4ஆம் பாவம் தான் அவங்களுடைய வீக்னஸ். அவங்களுடைய தாய், அவங்க தாய்க்கு ஒரு அடிமையா இருக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அவங்க ஒரு பொருளாதாரத்துல வீடு, சொத்து இது சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிகமாக திங்க் பண்ணுவாங்க. அது கிடைக்கிறதுக்கு நிறைய போராடுவாங்க. இப்போ 4ஆம் பாவத்தினுடைய சுகத்தை அதிகமாக எதிர்பார்ப்பாங்க. இந்த மாதிரியான விஷயங்களை ஈஸியா அவங்கள ஐடென்டிஃபை பண்றதுக்காக மேஷ லக்னம் அப்படின்னாலே அவங்களுடைய தன்மை என்னவா இருக்கும் அப்படின்னா 4ஆம் பாவம் அவங்களுடைய வீக்னஸா இருக்கும். இப்ப 10ஆம் பாவத்துல உச்சமாகுது. 10ஆம் பாவத்துல உச்சமாகுதுன்னா மேஷ லக்னம் நார்மலாவே என்ன இண்டஸ்ட்ரியில பெரிய லெவல்ல வரணும் அப்படிங்கிற ஒரு தன்மையில அவங்க ஈஸியாக தன்னுடைய எண்ணத்தை வெளிப்படுத்துவாங்க. 10ஆம் பாவம் வந்து அவங்களுடைய பெரிய வீக்னஸும், அதாவது எப்படி சொல்றதுன்னா அவங்களோட எண்ணம் அதிகமாக இருக்கிறது 10ஆம் பாவத்துலதான். அப்ப 10ஆம் பாவத்தினுடைய தன்மையை அவங்க இண்டஸ்ட்ரி வைக்கிறதுனால இருந்தாலும் சரி, பெரிய லெவல்ல அவங்களோட தொழிலை எலாபரேட் பண்றதா இருந்தாலும் சரி, இவங்க 4ஆம் பாவத்தினுடைய தன்மையை உள்ள கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா 10ஆம் பாவம் அவங்களுக்கு வீக்னஸ் ஆயிடும். இப்போ அதே மேஷ லக்னம் 8ஆம் இடத்துலயும் செவ்வாய் அதே இடத்துல ஆட்சியா வர்ற மாதிரி காமிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரு லக்னத்துக்கு மேஷ லக்னம் எடுத்துக்கிட்டா 1, 4, 8, 10 இதுதான் மேஷ லக்னத்தினுடைய பிளஸ் மைனஸ். இவங்க எந்த ஒரு மேஷ லக்னமா இருந்தாலும் சரி, ஜாதகத்தை எடுத்துட்டு வந்தாலும் அவங்களுடைய கேள்வியாக என்னவா இருக்கும் அப்படின்னா 1, 4, 8, 10 இதுதான் அவங்களுடைய மேக்சிமம் கேள்வியா இருக்கும். இப்ப நம்ம மேஷ லக்னம் ஆளுங்க வரல, ஆனா பிரசன்னம் போட போகும்போது மேஷ லக்னம் தான் விழுகுது அப்படின்னா அவங்களுடைய கேள்வி இதுவாதான் இருக்கும். 1, 4, 8, 10 இது சம்பந்தப்பட்ட கேள்விகள் தான் அவங்களும் கேட்பாங்க. இப்ப மேஷ லக்னம்னாலே காலபுருஷனுக்கு அப்படிதான் நியமிச்சிருக்கிறாங்க அப்படின்னு. இப்ப மேஷ லக்னத்துக்கு 8ஆம் பாவத்தோட சம்பந்தப்படுத்தணும் அப்படின்னா மேஷ லக்னம் அப்படின்னாலே 8ஆம் பாவம் சம்பந்தப்பட்டு அவங்களுக்கு இட பிரச்சனை, எல்லை பிரச்சனை இருக்கும். அவங்களுக்கு வீடுனுடைய தன்மை, வீடு ஒரு எல்லை போட்டிருந்தாங்க அப்படின்னா அந்த எல்லையில இருந்து எதிராளி உள்ள வந்திருப்பாங்க, அந்த இடத்த பாகப்பிரிவினையில பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் தொடர்ந்து அந்த மேஷ லக்னத்துக்குள்ள பலன்களாக அமையும். இப்போ மேஷ லக்னத்துக்கு ஒரு நீச்சமாகிறதுக்கு லக்னாதிபதியை பார்த்துருக்குறோம். இதே மாதிரி 5, 9 அப்படிங்கிறது தான் நம்ம மெயினா வந்து ஒரு லக்னத்துக்கு பொதுவான பலனா நம்ம எடுத்து சொல்லுவோம். 5, 9 நல்லா இருக்குதா, உங்களுக்கு பூர்வ புண்ணியம் நல்லா இருக்கு, பாக்கியம் நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். ஆனா காலபுருஷனுக்கு அந்த 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் நீச்சமாகக்கூடிய ஏரியா எதுன்னு கேட்டீங்கன்னா 7ஆம் பாவத்திலையும் 10ஆம் பாவத்திலையும் நீச்சமாகும். இப்ப மேஷ லக்னத்துக்கு 5, 9 கூடியவன் எங்க நீச்சமாகறான்னு கேட்டா 7ஆம் பாவத்திலையும் 10ஆம் பாவத்திலையும் நீச்சமாகலாம். எந்த மேஷ லக்னம் வந்தாலும் சரி, அல்லது பிரசன்னத்துல மேஷ லக்னம் விழுந்தாலும் சரி, அவங்களுடைய கேள்வி ஒண்ணு திருமணம் அல்லது தொழில். இல்லது மேஷ லக்னக்காரர் ஒருத்தர் ஜாதகத்தை எடுத்துட்டு வராரு, ஆனா ஜாதகம் வந்து வேற லக்னம், ஆனா மேஷ லக்னக்காரர் என்ன கேள்வி கேட்பாருன்னா அந்த ஜாதகத்தினுடைய திருமணத்தையும் தொழிலையும் தான் கேட்பாரு. இப்ப மேஷ லக்னம்னு நீங்க எந்த கான்செப்ட் எடுத்துக்கிட்டாலும் சரி, அந்த 5, 9 எங்க நீச்சமாகறதுனால அவங்களுக்கு அந்த பாக்கியம் தான் கிடைக்காம இருக்கும். ஒண்ணு அதீதமாயிரும் அல்லது கிடைக்காம போயிடும். ரெண்டுல ஏதோ ஒரு பிரச்சனை அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அப்ப மேஷ லக்னத்தினுடைய மெயினான கேள்வி என்னவா இருக்கும் அப்படின்னா அந்த 5, 9 நீச்சமாகக்கூடிய 7ஆம் பாவமும் 10ஆம் பாவமும் தான் அவங்களுடைய கேள்வியாகவே அமையும். அதே மாதிரி லக்னாதிபதி நீச்சமாகிறது மேஷ லக்னத்தினுடைய வீக்னஸ். அதே மாதிரி லக்னாதிபதி உச்சமாகிறது 10ஆம் பாவம். அதனால இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டோம்னா தொழில் ரீதியாக ஒரு பெரிய இண்டஸ்ட்ரி அமைக்கணும்னு நினைப்பாங்க. அது அவங்களுடைய 5, 9 கூடிய காரகத்துவம் அது எந்த அளவுக்கு வலுவா இருக்குங்கிறத பொறுத்து அவங்க சக்சஸ் பண்ணுவாங்க. அதே நேரத்துல தொழில்ல தவறான முடிவுகளை, பெரிய பெரிய முடிவுகளை அல்லது பெரிய லாஸ், இப்போ ஒரு கோடி ரூபாய் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா அவங்க இந்த 5, 9 கெட்டு போயிருச்சு அப்படின்னா தவறுதலா இன்வெஸ்ட் பண்ணி லாஸ் ஆயிடுவாங்க. இதுவே 5, 9 நல்லா இருந்துச்சு அப்படின்னா அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் பக்காவாகி பெரிய இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட் அந்த ஓனராக மாறிக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். வணக்கம்.